ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான காலை வணக்கம். THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் இன்றும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் அதிதிகள் பகுதியில் உங்களிடம் நாங்கள் சந்திக்க இருக்கின்ற நபர், அவரை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பதாக பொதுவாக சொல்வார்கள், பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை என்று. இந்த காலத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்பது மிகவும் ஒரு மகத்தான ஒரு நல்ல எண்ணம். எனவே அந்த எண்ணத்தை ஒரு அமைப்பாக இயங்கி அமைப்பாக சேர்ந்து இயங்குவது வந்து ஒரு நல்ல விடயம். எனவே நம்பிக்கை நற்பணி மன்றத்தினுடைய செயலாளர் திரு சரவணன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் சரவணன்.
வணக்கம் திரு செபஸ்டியன் அவர்களுக்கும் ஆதவன் டிவிக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன்.
திரு சரவணன் அவர்களே, நம்பிக்கை நற்பணி மன்றத்தினுடைய செயலாளராக இருக்கீங்க. இன்று நீங்களும் நானும் திடீரென்று இன்றைய நாளில் சந்திப்பதற்கு என்ன அப்படின்னு சொல்லி எல்லோரும் யோசிக்கக்கூடும். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, கடந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் நற்பணி மன்ற இயக்கத்தாலும் அதே போல் ஆதவன் தொலைக்காட்சி ஆதவன் வானொலியினுடைய ஊடக அனுசரணையாலும் இலவச இரத்த முகாம், இலவச மூக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றிருந்தது.
ஊடகம். ஆமாம்,
எங்கு நடைபெற்றது அது எங்களுக்கு தெரியும், பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு எங்கு நடைபெற்றுச்சு அது கொஞ்சம்.
புனித அந்தனியார் சிறுவர் பாடசாலை மோதர மட்டக்குளிய என்ற இடத்துல நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை கடந்த முப்பதாம் தேதி இரத்த தானம் மற்றும் மூக்கு கண்ணாடி, இலவச மூக்கு கண்ணாடி வழங்கல் நிகழ்வும் அன்றைய தினம் நடைபெற்றது.
ரைட்டு. இந்த இலவச மூக்கு கண்ணாடி இரத்த தானம் வழங்குகிற நிகழ்வு நான் நினைக்கிறேன் சரியாக காலை எட்டு மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்டதா இல்லாட்டி அதற்கு முன்பு?
ஒன்பது மணி தொடக்கம், பின்னேரம் மூன்று மணி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஆ சாதாரண எத்தனை பேர் வந்து இந்த இரத்த தானம் வழங்கும் விடயத்தில் உங்களோடு இணைந்து கொண்டாங்க?
இரத்த தானத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து கலந்து கொண்டாங்க ரெஜிஸ்டரில்.
ம்.
அதில் இருபது பேருக்கிட்ட தான் நாங்கள் ரத்தம் எடுக்கக்கூடிய நிலைமை இருந்துச்சு.
ஏன்?
ஏன்னா நிறைய காரணம், நிறைய பேர் சாப்பிடாம வந்திருந்தாங்க, நிறைய பேர் ப்ரெஷர் இருந்துச்சு, நிறைய பேர் ஹீமோகுளோபின் குறைவுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ரைட் ரைட் மெடிக்கல். ம் ம்
அப்படியான இதால் நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது.
ஆ மருத்துவ பரிசோதனை நடைபெற்று தான் இரத்த தானம் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது.
ஆமாம், இந்த பாரம் நிறுவை பார்த்தாங்க.
ஆஹா.
நிறுவையிலேயும் சில பேர் குறைவாக இருந்தது. ஐம்பது கிலோவுக்கு மேற்பட்டவங்க தான் ரத்தம் கொடுக்கணும். அப்போ அதுக்கு குறைவாக இருந்தாங்க. அதனால நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுட்டு
மருத்துவ காரணங்களால், அதாவது ஐம்பது பேர் வருகை தந்து மருத்துவ காரணங்களால் இருபது பேருடைய இரத்த தானம்.
காரணங்களுக்காக நிறைய பேர்.
நான் நினைக்கிறேன் ஒருவருடைய இரத்த மாதிரி இல்லைன்னா ஒருவருடைய இரத்தத்திலிருந்து த தரப்பட்ட அந்த தானத்திலிருந்து நான்கு நபர்களுக்கு இரத்தத்தை செலுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அப்படி பார்த்தால் அன்றைய நாளில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது நபர்களுக்கான ரத்தம் உங்களால் சேமிக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த இரத்த தானத்தோடு சேர்ந்து இலவச மூக்கு கண்ணாடி உங்களால் வழங்கப்பட்டுச்சு.
ஆமாம், நிச்சயமாக.
எத்தனை நபர்களுக்கு வழங்கப்பட்டது?
இது அன்றைய தினம் முந்நூற்றி ஐம்பது பேர் அன்றைக்கு வருகை தந்திருந்தாங்க. எங்களுக்கு மூக்கு கண்ணாடி அன்னைக்கு வழங்கக்கூடியதாக இருந்துச்சு முந்நூறு தான். மிகுதி ஐம்பது தகவல்களை நாங்கள் சேகரித்தோம். அதை அவர்களுக்கு பிற்பாடு நாங்கள் வழங்குறதுக்கு உத்தேசித்துள்ளோம்.
நீங்கள் நம்பிக்கை நற்பணி மன்றத்தால் இந்த இலவச இரத்த முகாம், மூக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்வு செய்தாலும் பூரணமான ஊடக அனுசரணை நாங்கள் வழங்கியிருந்தோம். உங்களுக்கு ஏனையமாக கை கோர்த்திருந்தார்கள். மோதர போலீஸ் நிலையத்தால் உங்களுக்கு உதவி வழங்கியிருந்தாங்க.
ஆமாம், எங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல நேரம் ஞாபகம் காட்டினீங்க. லயன்ஸ் கிளப் மற்றும் நலன் விரும்பிகள் எங்களோட இருந்தாங்க. அதே மாதிரி மோதர போலீஸில் எங்களுக்கு பாதுகாப்பு கடமையில் இருந்தாங்க. அவங்களோட உதவியில் நிறைய நலன் விரும்பிங்களோட உதவியில் எங்களுக்கு பால் பேக்கெட், உணவுப் பொருட்கள் கிடைச்சது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த இரத்த தான நிகழ்வும் கண்ணாடி நிகழ்வும் சிறப்பாக செய்யக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் நாராயண்பீட்ட இரத்த வங்கியில் வந்து பத்து ஊழியர்கள் எங்களோட வந்து அவங்களோட கடமையை சரியாக எங்களுக்கு ஒத்துழைப்பு செஞ்சாங்க.
அரச ரத்த வங்கியிலிருந்து வந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்போ அதனால அது இந்த விடயங்கள் சிறப்பாக நடைபெறதுக்கு அவங்களோட ஒத்துழைப்பும் அதோட எங்களோட மன்றத்தில் உறுப்பினரும் எங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு செஞ்சாங்க. இந்த காரியங்களை சிறப்பாக செய்ய, அதாவது காலையில் ஏழு மணி தொடக்கம் மூன்று மணி மட்டும் எங்களோட இருந்து இந்த இந்த வேலைகளை செஞ்சுட்டு போக அவங்க எங்களுக்கு உதவியாகவும் இருந்தாங்க. அந்த இந்த தருணத்தில் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, உங்களுடைய நற்பணி மன்றம், நம்பிக்கை நற்பணி மன்றம், இரத்த தானம் வழங்கும் இலவச முகாம், மூக்கு கண்ணாடி இலவச முகாம்களை நீங்கள் நடாத்துனீங்க. இதற்கு முன்பு நீங்கள் என்னென்ன முகாம்கள் செய்திருக்கீங்க? இந்த மாதிரி இல்லை, இதை போன்று உங்களுடைய இதற்கு முன்பு செய்த பணிகள் என்ன?
ஆமாம், இப்போ நாங்கள் உண்மைக்கும் இந்த அமைப்பானது ரெண்டாயிரம் ஆண்டில் தான் சாதாரணமாக துவங்கிய ஒரு அமைப்பு. ஒரு எட்டு பேர் கொண்ட குழு தொடங்கி அவங்க செஞ்சு கொண்டு போகிற நேரம் அவங்க உண்மைக்கும் ஒரு தானம், உணவுப் பொருட்கள் அப்படி வழங்கிட்டு வந்த அந்த எட்டு பேர் செய்து கொண்டு போகிற நேரம் ரெண்டாயிரம் ஆண்டு நான் நினைக்கிறேன் இன்றைக்கி சரியாக நாங்கள் இருபத்தஞ்சி வருடம் எங்களோட பயணத்தில் வந்திருக்கோம். அப்படி அவங்க நினச்சிட்டு போகிற நேரம் அவங்க பொதுவான பணிகள் நம்ம மேலும் செய்யலாம், அப்படி இன்னும் நண்பர்களை கொஞ்சம் நம்ம இதோடு சேர்த்துக்கொள்ளலாம் அப்படியா இருந்து கொஞ்சம் பதினஞ்சு பேர் ஆகிச்சு. அதோட அந்த பதினஞ்சு முப்பதாக துவங்கிச்சு. அது பிறகு முப்பது இப்போ ஐம்பது மட்டும் வந்து இன்றைக்கி இந்த இருபத்தஞ்சி வருட பயணத்தில் இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கிற பகுதியில் நாங்கள் இந்த இருபத்தஞ்சி வருட பகுதியிலையும் ஒவ்வொரு வ வருடம் எங்களால் முடிந்த நாங்கள் உதவிகளை போ இந்த அமைப்புக்கும் செய்கிறோம், வெளியில் பொதுப்பணிக்கு நாங்கள் செய்து கொண்டு வர்றோம். அப்போ அந்த வகையில் பார்க்குற நேரம் முதியோர் இல்லங்களுக்கு ஒரு உணவு வழங்குதல், இந்த அப்படியான காரியங்கள். அது பிறகு சிறுவர் மடங்களுக்கு சென்று அவங்களுக்கு ஒரு உணவு எங்களோட எங்களோட உறுப்பினர் காசு சேகரிக்கிறதுல இருந்து அதை கொ அதை கொண்டு போயிட்டு நாங்கள் அப்படியான இது. அது பிறகு இளைஞர்கள் இன்றைக்கி நிறைய பேர் போதை வஸ்துக்கும் விளையாட்டுத்துறையில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறனால விளையாட்டு போட்டிகளை செய்யலான்னு முடிவு பண்ணி இளைஞர்களுக்கான ஊக்குவிப்பு விளையாட்டு போட்டிகளை நடத்தியிருக்கிறோம். அந்த மாதிரி நிகழ்ச்சிகள். அது பிறகு மாரகம ஹாஸ்பிட்டலுக்கான சிறுவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பிரிவுக்கு புதிய கட்டிடத்துக்கு நாங்கள் ஒரு டிவி ஒன்று வழங்கினோம். அதுக்கு பிறகு அந்த கட்டிடத்துக்கு அந்த ஜன்னல்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர், அந்த பிளைண்ட் ஸ்டிக்கர்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டிக்கர் எல்லாம் எங்களோட ஒரு நலன் விரும்பியுடன் உதவியுடன் மன்ற உதவி எங்களோட டீம் போயிட்டு அந்த வேலைகள் எல்லாம் செய்தாங்க. அப்படி ஒவ்வொரு கால பகுதியில் சமுதாயத்துக்கு என்ன தேவைகள் எங்களுக்கு வந்து சொல்கிறாங்களோ அப்போ எங்களோட உறுப்பினர் அதில் ஆர்வமாக இருந்தால் அவங்க முன்வைக்கிற இதை நாங்கள் செயல்படுத்தி கொண்டு போகிறோம். அப்படியாகத்தான் இவ இன்றைக்கு முப்பதாம் மாதம் முப்பதாம் திகதி மூன்றாம் மாதம் இருபத்தஞ்சாம் ஆண்டில் நாங்கள் கால் பதிச்சிருக்கோம். எங்களோட வெள்ளி விழாவை நாங்கள் சிறப்பாக செய்யணும்னு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் வேலைகள் நடந்து கொண்டு போகுது. அப்போ நாங்கள் யோசித்தோம், இப்படியே இருக்காமல் நாங்கள் இன்னும் பொது பணிகளை நிறைய பேர் எங்களோட பொது பணி செய்கிறதுக்காகவே எங்களோட இந்த மன்றத்துக்கு இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க நிறைய பேர் பொதுவான சமுதாய அக்கறைகள் இருக்குது. அதனால் இந்த பணியை நாங்கள் அது அதை செஞ்சு கொண்டு போகலான்னு இருக்கோம். அதே நேரம் கொழும்பு கச்சேரியிலே நாங்கள் இதை பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அதன் அடிப்படையில் தான் எங்களுக்கு வர நலன் விரும்பிகள் கூட அவங்களோட உதவி அவங்கள் மூலம் வச்சு கொண்டு தான் நாங்கள் எல்லா உதவிகளும் எங்களோட டீம் அவங்களோட இருந்து செய்து கொண்டு போகுது. அப் அப்படியான நிகழ்ச்சி தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். மேலும் நாங்கள் நிறைய திட்டங்கள் வச்சிட்டு இருக்கோம். எங்களோட உறுப்பினர் நிறைய ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க, எதிர்காலத்தில் என்னென்ன திட்டங்கள் செய்யுங்கன்று. அதுகள் எங்களுக்கு வசதிப்படும் நேரம், அதாவது ஒரு நலன் விரும்பி எங்களோட இணையும் நேரம் நாங்கள் எங்களால் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் கட்டாயம் நாங்கள் அந்த சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அதுகளை செய்யலான்னு நாங்கள் நினைத்துள்ளோம்.
நம்பிக்கை நற்பணி இயக்கம் வந்து இருபத்தைந்து வருடங்கள் சொல்கிறீங்க. இப்போது நீங்கள் செயலாளராக இருக்கீங்க. நீங்கள் எவ்வளவு காலம் இந்த பதவியில் இருக்கீங்க?
நான் ரெண்டு வருஷம்தான். இப்படி எங்களோட மன்றத்தில் ஒரு சட்டத்திட்டம் இருக்குது, அதுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, வேலை செயல் திட்டங்கள் இருக்குது, தலைவர், பொருளாளர், செயலாளர் அவர்களுக்கான அதிகாரம் என்னென்று குறிப்பிட்டிருக்கோம். அப்போ ரெண்டு வருஷத்துக்கு தான் ஒரு நிர்வாக பதவி இருக்கலாம், அப்படியான இருக்குது. அப்போ அந்த நிர்வாக பகுதியில் அவங்களுக்கு முடிந்த அளவு அவங்க செய்து கொண்டு போவாங்க. சமுதாயத்துக்கு என்ன செய்யணுமோ அந்த புதிய நிர்வாகம் செய்யும். அப்போ ஒவ்வொரு நிர்வாகமும் தேர்ந்தெடுக்கிற உரிமை உறுப்பினர் உறுப்பினருக்கு தான் கொடுத்துருக்குறோம். அவங்க தான் அதை தெரிவு செய்வாங்க, யார் தலைவராக இருக்கணும், யார் செயலாளர். ஒவ்வொரு ரெண்டு வருடமும் நாங்கள் நிச்சயமாக அந்த நிர்வாகத்தை கலைக்கப்பட்டு புதிய நிர்வாகங்கள் உருவாகி அதன் அடிப்படையில் தான் எங்களோட வேலை திட்டங்கள் போய் கொண்டிருக்கும். அதில் பிழைகள் இருந்தால் அவங்களுக்கு.
இப்போ உங்களுடைய பதவிக்காலம் கூட இரண்டு வருடம்னு சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ ஏப்ரல் மாத காலப்பகுதியோடு இந்த மாதத்தோடு நான் நினைக்கிறேன் உங்களுடைய அமைப்பில் உங்களுடைய பொறுப்பு நிறைவு பெறுது, அப்படியா? சரி, இந்த ஏப்ரலோடு ரைட்.
ஆமாம் இந்த ஆமாம்
இப்போ ஏப்ரல் மாதத்தில் பயணிக்கிறோம்.
ஆமாம்.
சரி, இப்போ இந்த காலப்பகுதியில் இந்த மாதத்துக்குள் இன்னும் நீங்கள் ஏதேனும் செய்வதற்காக திட்டமிட்டிருக்கக்கூடிய பொது பணிகள் இல்லைன்னா உங்களுடைய நம்பிக்கை நற்பணி இயக்கத்தால் இந்த மாத இறுதிக்குள் உங்களுடைய பொறுப்பில் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய இன்னும் இருக்கீங்க?
ஒவ்வொரு மாதமும் நாங்கள் உண்மைக்கும் கூடுறது போயா தினத்தை தான் நாங்கள் வச்சுருக்கோம். காலையில் பத்து மணிலேருந்து பன்ன ரெண்டு மணி நேரம் தான் கூடுவோம் ஒவ்வொரு மாதமும். இனி வரும் காலங்களில் இந்த போயாவிலிருந்து எங்களோட நிர்வாகம் கலைக்கப்படும். அதுக்கு முன்னாக நாங்கள் இந்த இந்த இருபத்தஞ்சி வருட வெள்ளி விழாவுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஆதரவு நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். அவங்களுக்கு கொடுத்து அவங்க அந்த வெள்ளி விழா சிறப்பாக செய்வாங்க. இனி நாங்கள் எங்களோட உறுப்பினர்கிட்ட கேட்போம், இனி என்ன மாதிரி வேலை திட்டங்கள் இருக்குது, அதுகளை செயல்படுத்த புதிய நிர்வாகத்துக்கு பாரம் கொடுக்குறதுக்கு சரி, எங்களோட நிர்வாகத்தில் என்ன செய்ய இருக்கோ அதுகளை நாங்கள் இந்த குரு இந்த வர ரெண்டு வருடம் பாரம் எடுத்ததில் ஒன்று கிரிக்கெட் டூர்னமெண்ட் ஒன்று கடந்த வருடம் செய்திருந்தோம். அது பிறகு இந்த மருத்துவ முகாம் செய்திருந்தோம். மற்றது உறுப்பினருக்கு எங்களோட மன்றத்தால் நிறைய கொடுப்பனவுகள் இருக்குது, அவங்க குடும்பத்துக்கு இருக்குது கொடுப்பனவுகள். அவ்வாறான உதவிகள் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். மருத்துவ உதவிகள் இருந்தது. இப்போ கால போ காலத்திற்கு தேவைக்கேற்ற மாதிரி அதுகள் செய்து கொண்டு வரோம். அப்போ அந்த சட்டத்திட்டங்கள் கூட காலத்துக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாறுபட்டு கொண்டே வரும்.
நான் கேட்குறேன், இதுக்கு பிறகு வந்து இப்போ நீங்கள் இரண்டு வருடம் உங்களுடைய பதவி காலம் நிறைவடைந்தாலும் இனி வருகின்ற காலங்களில் நற்பணி நம்பிக்கை நற்பணி இயக்கத்தினுடைய தூர நோக்கு இருக்கும் இல்லை?
ஆமாம்,
அப்போ அதனுடைய தூர நோக்கு என்ன? இனி வருகின்ற காலங்களில் உங்கள் உங்களுடைய காலப்பகுதி நான்காம் மாதத்தோடு முடிவடைந்தாலும் இந்த வருடத்துக்கான சில திட்டங்கள் இருக்கும். நாங்கள் இந்த வருடத்துக்குள் செய்து முடிக்கும்.
ஆமாம், ஆமாம், ஓ
ஒன்று வெள்ளி விழா சொன்னீர்கள். அதை தவிர்த்து வேற ஏனும் என்ன மக்களுக்காக நீங்கள் செய்ய எத்தனித்திருக்கீங்க நினைச்சிருக்கீங்க?
ஆமாம், நிறைய இருக்குது. நிறைய எங்களோட உறுப்பினர்கள் நிறைய பேர் எங்களோட அடிக்கடி சொல்கிறது தான், இந்த நிறைய இடங்க சுத்தமாக இல்லை, அதை தூய்மைப்படுத்துறதுக்கு எங்களோட டீம் போய் அது ஒருக்கா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பிறகு இந்த சூழல் மாசடைதல் இப்போ கா அண்மை காலமாக நிறைய இடங்களில் பேசப்பட்டிருக்கு. நிறைய ஆலோசனை வழங்குறாங்க. நம்ம ஏன் இந்த மரம் நடுகிற நடுகை இந்த மாதிரி இதுகளை ஏன் போயிட்டு பொதுவான விஷயங்கள் ஏன் நம்மளோட டீம் போய் செய்யக்கூடாது, அப்படியான ஆலோசனை திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. கைவிடப்பட்ட குழந்தைகள் இன்றைக்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கு போயிட்டு இந்த பாட புத்தகங்கள் அப்படியான இதுகளை கொடுக்கலாம், இந்த அமைப்பு போய் செய்யலாம் அப்படி முன் வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச இதுகளை நான் செய்கிறோம். அப்படியான நலன் விரும்பிகள் உதவியுடன் தான் நாங்கள் இதுகளை செய்கிறோம். இந்த திட்டங்கள் எல்லாம் இப்போதைக்கு சொல்லி இப்போதைக்கு இருக்குது திட்டங்கள்.
நான் இன்னொரு விடயம் உங்களிடம் கேட்கணும். இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்க உங்களுடைய இந்த வருட திட்டத்தில் ஒரு சுற்றுச்சூழல் சூழல் வந்து அசுத்தமாக இருந்தால் சுத்தப்படுத்துறதுக்கு வந்து இல்லை என்றால் ஒரு இயற்கையில் மரம் நடுகிறதுக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி திட்டங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்போ இதை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஏதேனும் ஒரு பிரதேசத்திலிருந்து ஒரு கோவில் வளாகமோ இல்லை என்றால் ஒரு பாடசாலையோ நாங்கள் முழுமையாக சுற்றப்படுத்துவதற்காக நாங்கள் இப்படி நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நற்பணி இயக்கத்தோடு தொடர்பினை ஏற்படுத்தினால் அவர்களுக்கு அதை செய்து கொடுக்க சூழ்நிலை தயார் நிலையில் நீங்கள் இருக்கீங்களா?
ம் ஆமாம், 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 நிச்சயமாக நிச்சயம் நிச்சயமாக நாங்கள் அதுக்கு தயார்.
ம் ம் ம்.
நாங்கள் அந்த வேலை திட்டங்களை கட்டாயமாக செய்து கொடுப்போம்.
அதே போல் மறுபுறம் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் வந்து ஒரு எட்டு பேர், அதனுக்கு தொடர்ந்து பதினைந்து பேர், இப்பொழுது ஒரு ஐம்பது பேரோடு உங்களுடைய இந்த நற்பணி பயணம் இயக்கம் இயங்கி கொண்டிருக்கு. இதற்கு பிறகு வந்து உங்களோடு அதாவது தன்னார்வலர்கள் நிறைய இருக்காங்க, தன்னார்வலர்கள் நிறைய உதவி செய்கிறதுக்கு இருக்காங்க. ஸோ அவங்களோட உதவிகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் அந்த உதவியை பெற்று சம்மந்தப்பட்டவர்களுக்கு வழங்குவீர்களா, இல்லை உதவி செய்ய நினைப்பவர்களை நேரடியாக தொடர்பு படுத்துறீங்களா?
நாங்கள் உண்மைக்கும் உதவி செய்பவர்கள் நேரடியாகத்தான் தொடர்புபடுத்திக்கோம்.
ஆ
இதுவரைக்கும் எங்களோட பர்சனல் அக்கௌண்ட்டோ இல்லாட்டி அப்படி ஒன்றுமே நாங்கள் செஞ்சதில்லை.
ம்
உதவி செய்ய இப்படி ஒரு திட்டம் வந்ததுண்டா அதை எங்களால் முன்வைப்போம்.
ம்
அப்படி வர நலன் விரும்பிகளை அவங்களை அவர்களை நேரடியாக அதை தொடர்படுத்தி எங்களோட டீம் அவர்களோடு இணைஞ்சு அந்த வேலை திட்டங்களுக்கு சென்று அதுகளை செய்கிறதுக்கு தான் இவ்வளோ நாள் நாங்கள் செய்திருக்கோம். அதுக்கான அமைப்பு அமைப்பில் தான் நாங்கள் சென்றிருக்கோம். மற்றபடி தனிப்பட்ட
தனிப்பட்ட ரீதியில் நேரடியாக பணத்தை வாங்கி அப்படி செயல்படக்கூடிய சூழல் இல்லை அப்படிங்கிறீங்க.
இல்லை இல்லை. ஆ
இப்போ இதுக்கு பிறகு வந்து நிறைய திட்டங்கள் வைத்திருக்கீங்க. உங்களுடைய குழுவில் இப்போ தன்னார்வலர்கள் வேறு, உங்களுடைய இயக்கத்தோடு சேர்ந்து பயணிக்க சில வேளை இதை பார்த்து நம்பிக்கை நற்பணி இயக்கத்தோடு நாங்களும் இணைந்து பயணிக்கலாம், உதவி செய்வது வேறு, சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது உதவி செய்வது வேறு, உங்களோட அந்த உங்களில் ஒரு அங்கத்தவராக இணைந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்லி சிலர் நினைப்பார்கள். அப்படி இனி வருகின்ற யாராவது நினைத்தால் உங்கள் இயக்கத்தில் அப்படி இடம் இருக்குதா, சேர்த்துக்கொள்வீங்களா?
இப்பொழுது ஐம்பது பேருக்கு வந்திருக்கிறோம். அவர்கள் உண்மைக்கும் சமுதாய நோக்கத்தோடு இருந்தாங்கன்னா நாங்கள் அவ்வாறான அவர்களை பார்த்து நாங்கள் இந்த அமைப்பில் சேர்த்துக்கொள்வோம். ஏன்னா உண்மைக்கும் இது சமுதாய பணிக்கு அவங்களோட அக்கறை உள்ளவங்க தான் இதில் நிறைய சேர்ந்துருக்காங்க. இப்போ அப்படி ஒரு அக்கறையும் செய்ய முடியுமா இருந்தால் நிச்சயமாக அவங்க இதில் நாங்கள் சேர்த்துக்கொண்டு அவங்களோட பயணிக்கல தயாராக இருக்கிறோம்.
உங்களுடைய நற்பணி இயக்கம் வந்து முறையாக வந்து அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயக்கம்னு சொல்லி அந்த அங்கீக அங்கீகாரம் கிடைத்து இப்போ எவ்வளவு காலம்?
ஆமாம், பதினஞ்சு வருடத்துக்கு மேலே. ஏன்னா முதல்ல நாங்கள் சிறிதளவு தொடங்கி அப்படி வந்து ஐம்பது வர நேரம் நாங்கள் அது பதிவு செய்யப்பட்டு, ஓ ஆமாம், இதை இன்னும் மேலும் பல பணிகள் செய்கிறதுக்காக வேண்டிய இன்னும் திட்டங்கள் இருக்கிறனால நாங்கள் நினைச்சோம் இதை அப்படியே ஒரு ஒரு மன்றமாகவே இதை கொண்டு போகக்கூடிய எங்களோட பழைய தலைவர்கள் உருவாக்குனாங்க.
பதினைந்து வருடம் முன்பே அங்கீகரிக்கப்பட்டது. அங்கத்தவர்கள் ஐம்பது பேர் வரும்போது. ஆ
அப்படித்தான் இதை சென்று கொண்டிருக்குது.
இது உங்கள் உங்கள் உங்களுடைய நற்பணி இயக்கத்துக்குன்னு சொல்லி இப்போ உதவின்னு சொல்லும்போது உதவி எல்லா துறைகளிலும் உதவி தேவைப்படுது, எல்லா நபர்களுக்கும் தேவைப்படுது, எல்லா சந்தர்ப்பங்களிலும் உதவிகள் தேவைப்படுகிறது. மிக முக்கியமான உங்களை போன்ற இது உங்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்வி உதவி செய்பவர்களுக்கு ஒரு பதிலாக போகும். இது அதற்காக கேட்குறேன். இப்போ வெளிநாட்டில் இருந்தோ இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க யாராவது ஒருவர் மனமும் வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாயோ இல்லை ஒரு லட்சம் ரூபாய் வந்து உங்கள் மூலம் ஏதேனும் ஒரு சுத்த ஒரு பிரதேச சுத்தம் செய்வதற்கோ படிக்கிற பிள்ளைகளுக்கோ இல்லைன்னா கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கோ உதவி செய்ய நினைக்கின்றார்கள். ஸோ அதை நீங்கள் நேரடியாகவே வந்து தொடர்பை ஏற்படுத்துகின்றீர்கள். உங்களுடைய அனுபவத்தில் இந்த இருபத்தைந்து வருட கால இந்த நற்பணி இயக்க அனுபவத்தில் உதவிகளை பெற்றுக்கொள்கிறவங்க இருக்காங்க இல்லையா? உதவிகளை பெற்றுக்கொள்கின்றவர்கள் என்றாவது போலியான தகவல்களை கொடுத்து உதவியை பெற்றுக்கொள்ள எப்பாவது முயற்சி செய்திருக்கின்றார்களா? அப்படி பிடிபட்டிருக்காங்களா?
எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் தேடி பார்த்து தான் விடயங்களுக்கு இறங்கியிருக்கோம்.
ம் அப்படி தேடி பார்க்கும்போது யாராவது அப்படி இருந்த பெயர் குறிப்பிட தேவையில்லை, அந்த மாதிரி உதவிகளை பெற்றுக்கொள்ள போலியான ஆவணங்கள் போலியான காரணங்களை சொல்லி, ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் ஒரு ஒரு கலர் லைட்டில் சிக்னல் கலர் லைட்டில் நிற்கும் போது ஒரு குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு யாசகம் எடுக்கிற தாய்மாரை பார்க்குறோம், தந்தைமாரை பார்க்குறோம், வயது போனவர்களை பார்க்குறோம்.
அப்போ
ஆனால் மாலை நேரத்தில் அவர்கள் சேகரிக்கின்ற பணத்தை கொண்டு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பதையும் பார்க்கிறோம். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய மனிதர்கள் இருக்கிறார்கள், அமைப்புகள் இருக்கிறது, உதவி செய்ய ஆட்கள் அமைப்புகள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தொழிலுக்கும் செல்லாமல் இல்லைன்னா வேறு வேறு காரணங்களை காரணம் காட்டிட்டு உதவிகள் பெறுவது நல்ல விடயம் அல்ல. அதான் கேட்குறேன், உங்களுடைய அமைப்பில் இதுக்கு முன்பு அப்படி செய்யும்போது யாரேனும் அப்படி உங்களிடம் வந்து
இல்லை, எங்களோட அமைப்பில் அந்த நிர்வாகத்தை நாங்கள் உறுப்பினர் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த காலப்பகுதியில் அந்த நிர்வாகம் தான் அந்த பொறுப்பு. அந்த நிர்வாகத்தில் ஏதாவது பிள்ளைகள் நடந்தால் நடக்கலை. இப்போ இவ்வளோ நாளைக்கும் அப்படி யாரும் தனிப்பட்ட ரீதியிலையோ யார்கிட்டையும் சேகரிச்சோ அப்படி இல்லை. நேரடியாக மன்றத்துக்கு அதை அறிவிப்பாங்க, இப்படி ஒருத்தர் இந்த உதவி வாராரு, அவர் அவங்களோட அக்கௌண்ட்டோ இல்லாட்டி அப்படி ஏதோ கொடுத்து இல்லை, அதை நேரடியாக மன்றத்துக்கு அழைச்சிட்டு வந்து நாங்கள் கூடுற நேரம் எங்ககிட்ட அவங்கள அறிமுகப்படுத்தி அவங்க என்ன செய்ய எடுக்கிறாங்க அதை எல்லாருக்கும் அறிவிப்பாங்க. அப்படியான இதைத்தான் இப்போ வெளிய நாடுகள்லேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு தொடர்புகள் இல்லை. உள்நாட்டில் அப்படி யாரும் வந்து நலன் விரும்பிகள் நிறைய வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு இந்த மன்றத்துக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், நீங்கள் இந்த காரியங்களை செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நாங்கள் எங்களோட மாதாந்த பொதுக்கூட்டத்துக்கு அழைப்போம். அழைச்சி அவங்களுக்கு எல்லா உறுப்பினருக்கும் அதை அந்த தகவலை சென்றடைய செய்வோம். செய்துட்டு அவங்களும் அழைச்சி அவங்க தான் சொல்லுவாங்க, நாங்கள் இவ்வளோ இது பண்ணுறோம், நீங்கள் உங்களோட டீம் இதை செய்யணும், அப்படி எல்லாம் ஒளிவு மறைவின்றி அதை அறிவிச்சிட்டு தான் அந்த காரியங்களுக்கு அந்த நிர்வாகம் பாரம் எடுத்து அதை வழிநடத்தி கொண்டு சென்றிருக்குது இவ்வளோ நாளுக்கும். வெளிநாடுகளுக்கு நாங்கள் அக்கௌண்ட்டுகளை கொடுக்குறதோ அப்படியான இதுகள் எதுவுமே இல்லை. நேரடியாக எங்களுக்கு எங்களோட எங்களை நாங்கள் செய்து கொண்டு போகிறத கேள்விப்பட்டு வந்து நலன் விரும்பிகள், நல்லுள்ளங்களை கொண்டு நலன் விரும்பிகள் வந்து அவர்கள் உதவி செய்கிறேன்னு சொன்னால் உடனே நாங்கள் எங்களோட மன்றத்துக்கு அழைச்சிட்டு வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்திட்டு தான் நாங்கள் எந்த காரியங்களையுமே ஒளிவு மறைவின்றி செய்து கொண்டு போகிறோம்.
நீங்கள் செய்வது வந்து
அதனால் எங்களோட நிர்வாக உறுப்பினர்கள் அந்த மாதிரி பிழைகள் இதுவரைக்கும் இல்லை. ஏனென்றால் அது இன்னொரு காரணம், எங்களோட இந்த மன்றத்தில் இணைஞ்சது எல்லாருமே பொதுவான சேவை செய்யணும்னு ஒரு நோக்கம் கொண்டவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அந்த அந்த நோக்கத்தை சே பார்த்து தான் அவங்க வந்து தானாகவே இணைஞ்சு கொண்டாங்க. நாங்கள் யாரையுமே பல பலவந்தமாக சேர்த்துக்கொள்ளலை. அவங்களே நாங்கள் உங்களோட அமைப்பில் சேர்றோம், நாங்கள் இந்த காரியம் செய்ய தாரேன், இந்த கா அப்படியான வந்து முன் வந்தவர்களை தான் நாங்கள் இணைச்சிருக்கோம்.
மிக முக்கியமாக வந்து பொதுப்பணி அப்படின்னு சொல்லும்போது எல்லோருடைய எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி.
அதனால்
காரணம், நான் இந்த விஷயத்தை கேட்பது உதவி செய்ய நினைத்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து இனி உதவி செய்ய நினைப்பவர்களுக்கு இது ஒரு பதிலாக போகணும்னு சொல்லி இந்த பொதுப்பணி செய்வதில் உங்களுடைய அமைப்பு இதுவரையில் நான் கேள்விப்படவில்லை. உங்களுடைய அமைப்பை கேள்விப்பட்டிருக்கின்றேன். நான் சொல்ல வர விடயத்தை நான் கேள்விப்படல. அரசியல் தலையீடு மிக முக்கியம். ஏன்னால் அது எந்த அரசாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு பொதுப்பணியில் வந்து ஒரு ஒரு கட்சியோ இல்லைன்னா ஒரு அரசோ தலையீடுமாக இருந்தால் அதில் வந்து மக்கள் அதிகமாக விரும்ப மாட்டார்கள். அவ்வாறான சூழல் உங்களுடைய நற்பணி இயக்கத்தில் இருக்குதா?
ஆமாம், நாங்கள் உண்மைக்கு எந்த கட்சிக்கும் சார்பாக வேலை செய்யலை இது வரைக்கும். இந்த இருபத்தஞ்சி வருட பயணத்தில் ஒரு கட்சி ஆளும் கட்சியாக இருக்கிற நேரம் அவங்க வந்து கேட்டால் அவங்களுக்கு பயணிப்போம், அவங்கள விடயங்களை செய்வோம். அதுக்காக இதனாலும் அவர்களோட இரு அவர்கள் செய்கிற விடயங்களில் இருப்பாண்டு இல்லை. அதே மாதிரி இன்னொரு கட்சியும் வந்து இந்த பொது பணியை செய்யுங்கன்னு சொன்னால் அந்த இதுலேயும் நாங்கள் செய்து கொண்டு போவோம். அதுக்காக எந்த கட்சி சார்பும் இது வரைக்கும் இல்லை. இந்த எந்த கட்சிக்கு சில பேர் சில அமைப்புகள் இந்த கட்சிக்கு சார்பாக வேலை செய்கிற அமைப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் இருபது இருபத்தஞ்சி வருடத்தை பார்த்தா எந்த கட்சிக்குமே அப்படி சார்பாக வேலை செஞ்சில்லை. அவங்க வந்து எங்களோட சே கேட்டுக்கொண்டால் அதுக்கு அமைய நாங்கள் அவங்களோட வேலை திட்டங்களை செய்துட்டு போக இருந்திருக்கோம்.
அதாவது ஏதேனும் ஒரு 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 கட்சியோ ஒரு நிறுவனமோ நீங்கள் செய்கின்ற ஏதாவது பொதுப்பணிக்கு அவங்களும் உங்களோடு வந்து இணைந்து கொள்ள விருப்பப்பட்டால் நீங்கள் தடுப்பதில்லை.
தடுப்பதில்லை.
ரைட்டு, அதுதான்.
அப்படியான நிறைய கட்சிகள் அந்த ஒவ்வொரு காலப்பகுதியிலும் ஒவ்வொரு தேர்தல் காலப்பகுதியிலும் வந்து எங்கள் எங்களோட தொடர்பு கொண்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அது எங்களுக்கு சரின்னு பட்டால் மட்டும் அந்த நட்பணி காரியங்கள் நாங்கள் போயிட்டு முன்னுக்கு போவோம் ஒழிய எந்த கட்சிக்கும் சார்பாக வேலை செய்யலை. அவங்க அவங்க தான் எங்களை தேடி சில நேரம் அநேகமான நேரங்களில் வ வந்திருக்கிறாங்க. இவ்வளோ இருபத்தஞ்சி வருடம் இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, அவங்கள கூட்டத்துக்கு அழைப்பாங்க. அப்போ நாங்கள் செல்வது, நாங்கள் போகிறது, அவங்க அந் அவங்க சொல்கிற விஷயங்கள் இந்த பொதுவான பணியாக இருந்தால் எங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் இருந்தால் நாங்கள் அதில் ஈடுபடுவோம். அ அதுலேயும் அவங்க க மன்றத்துக்கு அப்படி நேரடியாக உதவிகள் இல்லை. அது பொதுமக்களே கொண்டு போய் சேர்கிற மாதிரியான இதுகள் தான் இவ்வளோ நாளுக்கும் நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம்.
நிச்சயமாக இன்றைய தினம் ஆதவனுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சியின் அதிதிகள் பகுதிகளுக்கு எங்களுடைய நம்பிக்கை நற்பணி இயக்கத்தினுடைய தற்போதைய செயலாளர் திரு சரவணன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அன்பான ஆதவன் சொந்தங்களிடம் மிக முக்கியமாக இரண்டு விடயங்களை இந்த நேரம் நாங்கள் அடையாளப்படுத்த நினைக்கின்றோம். ஒன்று, இந்த நற்பணி இயக்கத்தின் மூலமாக நீங்கள் யாருக்கேனும் ஒரு நல்லது இல்லைன்னா உதவிகள் செய்ய நினைக்கின்ற பட்சத்தில் அந்த யாருக்காக அந்த உதவியை உங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றார்களோ அந்த நபரோடு உங்களை நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்தி உங்கள் மூலமே அந்த குறித்த நபருக்கு அவர்கள் அந்த உதவியை செய்விக்கிறார்கள். நடுவில் ஒரு பாலமாக இருக்கின்றார்களே தவிர உங்களிடம் கரத்தில் வாங்கி அவர்கள் தங்களுடைய மற்ற கரத்தில் அந்த உதவி பெறுபவர்களுக்கு அவர்கள் வழங்கவில்லை. எனவே அப்படி உதவி செய்ய தாராள மனம் உள்ளவர்கள் கீழ்காணுகின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தோடு இந்த நற்பணி மன்றத்தோடு இணைந்து நீங்கள் செயலாற்றலாம், இல்லை என்றால் உதவிகள் வழங்கலாம். மறுபுறம் மிக முக்கியமாக இவர்கள் இப்போ கைவிடப்பட்ட குழந்தைகளாக இருக்கட்டும், சுற்றுப்புற சூழலை சுத்தப்படுத்தவாக இருக்கட்டும், இல்லைன்ற இது போன்ற நற்பணி விடயங்களில் இவர்கள் ஈடுபட இருக்கின்றார்கள். உதவி தேவையானவர்கள் நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்தலாம் என்று கீழ்காணும் இலக்கத்தை இவர்கள் குறிப்பிடும் போது உதவியை பெற்றுக்கொள்ள நினைக்கின்ற பொதுமக்கள் தயவுசெய்து போலியான ஆவணங்களையோ இல்லைன்னா பொய்யான தகவலை தெரிவித்தோ இல்லை என்றால் சிறு சிறு சின்ன சின்ன ஆசைகளுக்காகவோ ஏமாற்றி அந்த மாதிரி இவர்களிடம் அணுக வேண்டாம். நீங்கள் அவ்வாறு செய்கின்ற போது நீங்கள் சொல்லுகின்ற காரணம், நீங்கள் சொல்லுகின்ற பிரச்சனையில் உண்மையான ஒரு நபர் இருந்தால் கூட அவர்களுக்கு அந்த உதவியை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும். எனவே அவ்வாறானவர்களும் இதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுமாறு நாங்கள் தயவோடு உங்களிடம் நாங்கள் கேட்கிறோம். எனவே ஆதவனுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் அதிதிகள் பகுதிக்கு நம்பிக்கை நற்பணி இயக்கத்தினுடைய தற்போதைய செயலாளர் திரு சரவணன் இணைந்திருந்தார். இன்றைய தினம் எங்களுடைய கழகம் வருகை தந்தமைக்கு உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி. அனைவருக்கும் இதை பார்த்து கொண்டு ஆதவன் டிவி நேயர் அனைவருக்கும் வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேர்காணல் நிச்சயமாக இது ஒரு எங்களுக்கு திருப்பு முனையாக அமையும். மேலும் சமுதாய பணி தொடர்றதுக்கு நலன் விரும்பிகள் இருந்தால் எங்களோட இணைஞ்சு நீங்கள் எங்களோட டீமுக்கு வந்து அவங்க எங்களோட இணைஞ்சே செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.